வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பஞ்சாயத்து செக்ரட்டரிஸ், பஞ்சாயத்து கிளர்க் அவங்களுக்கு வந்து 1100 போஸ்டிங் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள். அதை வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆணையை அவங்க நியமனம் செய்யக்கூடிய முறையினை வந்து வெளியிட்டிருக்காங்க அரசால். So panchayat clerk, panchayat village panchayat secretary அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10வது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஜென்ரல் கேட்டகரி 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும், backward class, backward class Muslim BCM, most backward class MBC, denotified community இவங்களுக்கு உண்டான ஏஜ் லிமிட் 18 வயதிலிருந்து அதிகபட்சம் 34 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Schedule caste, schedule tribe, destitute widow இவங்களுக்கு 18 வயது முதல் 37 வயது வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய நபர்களுக்கு குறிப்பிட்டுள்ள வயதில் அவங்க வந்து 10 வருஷம் மேக்சிமம் லிமிட் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 18 முதல் 50 வயது வரைக்கும், எக்ஸ் சர்வீஸ்மேனில் backward class, backward class Muslim, most backward class, denotified community or scheduled caste or scheduled tribe இவங்களுக்கு 18 வயசுலேருந்து 55 வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் ஏதாவது வேறு கவர்மெண்ட் சர்வீஸுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஏஜ் லிமிட்டில் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Ex serviceman selected for any other government service cannot claim the above age concession அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் எல்லாமே ஜூலை 1, 2025 அப்படிங்கிற அந்த டேட்டில் அவங்க வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி அதனுடைய மார்க் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க 10த்தில் இருக்கக்கூடிய மார்க் 85%-உம் இன்டர்வியூக்கு வந்து 15% சொல்லிட்டு 100 மார்க்குக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 85 மார்க் அப்படிங்கிறது அவங்க 10த்தில் எடுத்திருக்கக்கூடிய 500க்கு 400 மதிப்பெண்கள் அல்லது 450 மதிப்பெண்கள், அவங்க என்ன மதிப்பெண் எடுத்திருக்காங்க அதை வந்து 85%க்கு கால்குலேட் பண்ணி அந்த என்ன மார்க் வருதோ அந்த மார்க் வந்து வச்சுக்குவாங்க. அடுத்து வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூவில் அவங்களுக்கு வந்து 15 மார்க் அப்படிங்கிறத வச்சுட்டு லாஸ்ட் ஃபைனலாக வந்து மெரிட் லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுவதா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் கண்டிப்பாக வந்து அவங்க 10வது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, applicant should have studied the Tamil language at least up to 8 standard. 8ஆம் வகுப்பு வரை அவங்க வந்து தமிழ் வழியில் அவங்க படிச்சிருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த 10th மார்க்கில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து 10th 400 mark எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 85% கால்குலேட் பண்ணி அவங்களுக்கு 68 மார்க் அப்படிங்கிறது அவங்களுடைய 10th வச்சிருக்கக்கூடிய மார்க் சொல்லிடுவாங்க, 68. அது போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இன்டர்வியூ 15 மார்க்கில் அவங்க எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மார்க் வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் என்னென்னு கொடுத்துருக்காங்க. மார்க் ஷீட், அவங்களுடைய identity proof, driving licence, voter ID, bank passbook, date of birth certificate வச்சு சொல்கிறாங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கடுத்து வந்து பர்சன் வித் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், ஊனமுற்றோர் சான்றிதழ், டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட், ஆதரவற்ற விதவை சான்றிதழ், எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட், இராணுவத்தில் பணிபுரிந்ததுக்கான சர்டிஃபிகேட்ஸ், இதெல்லாம் வந்து அவங்க வந்து என்க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் லோக்கல் பாடிஸ், ஊராட்சி உள்ளாட்சியை பற்றி பேசிக் நாலேஜ் அது வந்து 10 மார்க்கும், பர்சனாலிட்டிக்கு 5 மார்க்கும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 15 மார்க் இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய மார்க். விண்ணப்பதாரர்களுக்கான வழிமுறைகளாக விண்ணப்பம் வந்து சம்மந்தப்பட்ட வெப்சைட்டில் வெளியிடப்படும். இந்த விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தை ஆன்லைனில் தான் வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு அவங்க அப்டேட் பண்ணணும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டத்திற்கு எதிராக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப பதிவு முடிந்ததும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒப்புகை எண் பெறப்படும். நேர்காணல் நடைபெறும் தேதி, இடம், நேரம் உள்ளிட்ட எல்லாமே வந்து விண்ணப்பதாரர்களுக்கு இணையதளம் மூலமாகவே பார்க்குற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணமாக எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு 50 ரூபாய் ஆகும். அனைத்து பிரிவினருக்கும் மற்ற அனைத்து பிரிவினருக்குமே 100ன்னு சொல்லிட்டு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இப்போதைக்கு இந்த அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. மீண்டும் அடுத்த அப்டேட் வரும்பொழுது மறுபடியும் நம்ம வந்து தகவலை வந்து ஷேர் பண்ணுறோம்.